இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆளுநர் முதல்வருக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக காற்றுடன் கூடிய கனமழை, குளிர்ச்சி நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. முதல்வர் கவர்னர் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாக கூறிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: மத்திய அரசின் ஆதரவோடு பல்வேறு நலத்திட்டங்களை முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் பட்ஜெட்டில் அறிவித்த எண்பது சதவீத வாக்குறுதிகளை முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். பிரதமர் கூறிய பெஸ்ட் புதுச்சேரி தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவேறி வருகிறது. மக்கள் மத்தியில் புதுச்சேரி அரசுக்கு நல்ல பெயர் ஏற்பட்டு வருகிறது. அந்த வயிற்று எரிச்சலில் அரசியல் உள்நோக்கத்தோடு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முதல்வர் கவர்னர் இடையே கருத்து மோதல் இருப்பதாக கூறியிருக்கிறார். இவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குமானால் இலவச அரிசி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவத்தில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு எப்படி செய்ய முடியும்? இன்ஜினியரிங், நர்சிங், கலைத்துறையில் உள்ள பட்ட படிப்புகளை படிக்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுப்பதற்கு அரசு விரைவாக கோப்புகளை தயார் செய்து கவர்னருக்கு அனுப்ப உள்ளது. இந்த கோப்புகள் எப்பொழுது வரும் என என்னிடம் கவர்னர் கேட்டார். மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு செல்ல முதல்வரும் கவர்னரும் ஒரே நேர்கோட்டில் செயல்பட்டு வருகின்றனர். மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முயற்சிப்பது கண்டிக்கத்தக்கது. இவ்வாறு அவர் கூறினார்.
இன்றைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான வேலைகள், அதற்கான உத்தரவாதங்கள், எந்த உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கின்றது. இதெல்லாம் மக்கள் மத்தியிலே இந்த அரசிற்கு ஒரு நல்ல பெயரை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வயிற்றெரிச்சல் காரணமாக எங்கே இந்த அரசாங்கம் மக்களிடத்திலே ஒரு நல்ல பெயரை எடுத்துவிடப் போகின்றது என்ற ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இன்றைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்களுக்கும் முதல்வருக்கும் ஏதோ கருத்து மோதல் இருப்பதைப் போல ஒரு செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை முழுக்க முழுக்க அது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று, கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று.
புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக இன்றும் பரவலாக பலத்த மழை பெய்து வருவதால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாளை கொண்டாட புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த மே நான்காம் தேதி தொடங்கிய அக்னி நட்சத்திரம் என்ற கத்திரி வெயில் மக்களை தினம்தோறும் வாட்டி வதைத்து வருகிறது. தொடர்ந்து மே இருபத்தி எட்டு வரை அக்னி நட்சத்திரம் நீடிக்க உள்ளதால் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் அவ்வப்போது வெயில் சதம் அடித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இரண்டு நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி புதுச்சேரியில் நேற்று இரவு முழுவதும் பரவலாக விட்டுவிட்டு இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த நிலையில் இன்று காலை முதலே புதுச்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மாலை மூன்று மணிக்கு மேல் புதுச்சேரி நகர பகுதியான மறைமலையடிகள் சாலை, கடற்கரை சாலை, புசி வீதி, முத்தையால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர், பாகூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், காலாப்பட்டு, கன்னியகோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இரண்டாவது நாளாக இன்றும் புதுச்சேரியில் மழை பெய்து வருவதால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாளை கொண்டாட புதுச்சேரிக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சாலை அமைப்பதற்கான பூஜை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இருந்த நிலையில் சாலையோரத்தில் காரில் இருந்தபடியே காலை உணவை சாப்பிட்ட புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய சாலை அமைப்பது மற்றும் கைப்பந்து மைதானம் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அனைத்து சாலைகளுக்கும் தொடர்ச்சியாக பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதனிடையே தொடர்ச்சியாக பூமி பூஜை விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட நிலையில் சண்முகாபுரம் பகுதியில் கைப்பந்து மைதானம் அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்தார். அப்பொழுது சாலையோரத்தில் காரை நிறுத்திவிட்டு அதனுள் இருந்தபடியே காலை உணவை சாப்பிட்டார். தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்கும் வகையில் போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். தொடர் நிகழ்வு காரணமாக உணவு சாப்பிட நேரம் இல்லாததால் காரில் அமர்ந்தபடி காலை உணவை முதலமைச்சர் சாப்பிட்டதை அவரது எளிமையை எடுத்து காட்டியுள்ளது. மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நிறைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு பள்ளி மாணவர்களை ஒருங்கிணைத்து மாணவர்களின் பன்முக திறமையை வளர்க்கும் நோக்கில் எஸ் எம் வி பள்ளியில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் மே மாதம் ஐந்தாம் தேதியன்று தொடங்கியது. பத்து நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற பயிற்சி வகுப்புகள் மே மாதம் பதினாறாம் தேதியுடன் இனிதே நிறைவு பெற்றது. இதில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பயிற்சி, யோகா, அறிவியல் தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம், கட்டிடக்கலை பயிற்சி, ஏ ஐ தொழில்நுட்பம், ட்ரோன் செயல் விளக்க பயிற்சி, கூடைப்பந்து பயிற்சி, சுடுமண் சிற்ப கைவினைப் பொருட்கள் உருவாக்குதல் பயிற்சி போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகள் மாணவர்களுக்கு திறம்பட பயிற்றுவிக்கப்பட்டன.
இதில் மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வமுடன் பயிற்சியை மேற்கொண்டனர். இப்பயிற்சிகள் அனைத்தும் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என்று மாணவர்கள் பெருமிதத்துடன் கூறினர். பயிற்சியில் மாணவர்கள் உருவாக்கிய கட்டிடக்கலை வரைபட மாதிரி மற்றும் சுடுமண் சிற்ப மண்பாண்ட படைப்புகள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பயிற்சியில் பங்கு கொண்ட மாணவர்களுக்கு பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் இணைந்து கோடைக்கால பயிற்சி சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பறைசாற்றும் விதமாக ஊசுடு பாஜக இளைஞரணி சார்பில் வெற்றி கொடி பேரணி மற்றும் வாகன பேரணி நடைபெற்றது. இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பறைசாற்றும் விதமாக ராணுவத்திற்கு மரியாதை செலுத்தும் விதமாக வெற்றி கொடி பேரணி மற்றும் வாகன பேரணி பாஜக மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, மாநில தலைவர் செல்வ கணபதி ஆகியோரின் ஆலோசனைப்படியும் அமைச்சர் ஏ கே சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படியும் முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஏ பி சாய் தியாகராஜன், ஊசுடு தொகுதி தலைவர் முத்தாலு முரளி ஆகியோர்களின் தலைமையில் பத்து கண்ணு சந்திப்பில் இருந்து கூடப்பாக்கம் அம்பேத்கர் சிலை வரை பாஜக இளைஞரணி சார்பில் வெற்றி கொடி பேரணி மற்றும் பத்து கண்ணு முதல் சேதராப்பட்டு வரை வாகன பேரணி நடைபெற்றது. பேரணியை ஊசுடு பாஜக முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பறைசாற்றும் விதமாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக தலைவி ஓம் அனிதா, மகளிர் அணி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட அனைத்து கிளை தலைவர்களும் கேந்திர பொறுப்பாளர்களும் அணி நிர்வாகிகளும் தொகுதி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்க ஆலோசனைக் கூட்டம் சுத்துக்கேணி பகுதியில் நடைபெற்றது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்க ஆலோசனைக் கூட்டம் சுத்துக்கேணி பகுதியில் நடைபெற்றது. இதில் தலைமை கழக நிர்வாகி ஆறுமுகம், மாநில பொறுப்பாளர்கள் தலைவர் தீர்த்தமலை, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், கௌரவ தலைவர் கனகசபை, துணைத் தலைவர் அண்ணாதுரை, மாரிமுத்து, ஏழுமலை, பழனி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்களாக ஜூலை மாதம் சுத்துக்கேணி பகுதியில் கிளை திறப்பு விழா நடத்துவதென ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் தலைமையில் நடைபெறும் கிளை சங்க கூட்டத்திற்கு கிளை நிர்வாகிகளாக கார்த்திகேயன், அன்பழகன், ஐயனார், சிவகுமார், பாக்கத்தான், மகளிர்கள் ஒளியழகி, சாந்தி, நவநீதம், கஸ்தூரி, விசாலாட்சி, சுகுணா, ஜானகி, உமையாள் ஆகியோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பழனி நன்றி உரையாற்றினார்.
ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் காரைக்கால் மாவட்டத்தில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் கலந்து கொண்ட தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவில் வாசலில் இருந்து துவங்கிய பேரணியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காரைக்கால் பகுதி மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி பொய்யாத மூர்த்தி விநாயகர் ஆலயம் அருகே முடிவடைந்தது. இப்பேரணியில் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் கணபதி, மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதி தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு இந்து முன்னணி சார்பாக பாஜக நிர்வாகிகள் மற்றும் முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. மதுரையில் வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்போவதாக இந்து முன்னணி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளை இந்து முன்னணியினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட தலைவர் கணேஷ் மற்றும் நகர தலைவர் ராஜ்குமார் ஆகியோர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கிய நபர்களையும் முருக பக்தர்களையும் சந்தித்து மாநாடு அழைப்பிதழ்களை வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று பாஜக மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், மாவட்ட பாஜக தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட பாஜகவினரை சந்தித்து மாநாட்டிற்கு அழைப்பிதழ்களை வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். இந்த மாநாட்டிற்கு காரைக்கால் மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக இந்து முன்னணி சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆளுநர் முதல்வருக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக காற்றுடன் கூடிய கனமழை, குளிர்ச்சி நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.